யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் செய்யப்பட்ட வீடியோ இல்லை நண்பர்களே. வீடியோக்கு ஒரு லைக், கமெண்ட் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
பாம்பே போகாத ஓட்ட எந்த ஓட்ட? அர்த்தம் சொல்லு. ஓட்டைன்னு ஒண்ணு இருக்கிறதே உள்ள ஏதாச்சும் போகணுங்கிறதுக்கு தானே. எந்த ஓட்டையா இருந்தாலும் மூட வேண்டிய விதத்துல மூடிட்டோம்னா பாம்பு மட்டும் இல்ல, ஒரு ஈ கூட உள்ள போகாது.
தாவணி நழுவினார்.
ஒருத்தவங்க கமெண்ட்ல கேட்டிருக்கான், நீ பொண்ணா ஆம்பளையா அப்படின்னு கேட்டிருக்கான். என்னடா உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் ஏதாச்சும் டவுட் வந்துகிட்டே இருக்குமா? பாரு, தெரியுதா? தெரியுதா? இதெல்லாம் பார்த்தா நான் பொண்ணு தாண்டா ஆவா, அதுல என்னடா எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு டவுட்ல இருப்பீங்களா? பாரு.
நான் தாண்டி வேலைக்காரன், உன்னை அலுங்காம ஆள போறேன். மதுரை ஜில்லா.
நான் வந்து பையனா பொண்ணா எப்படி இருக்கேன்? பயப்படாதீங்க, எப்படி இருக்கேன் சொல்லுங்க. மேக்கப் போட்டிருக்காங்க இவங்க, என்ன மேக்கப் போட்டு இருக்காங்க?
இவர் யாருன்னு தெரியுதா?
சோ நீங்க கோயம்புத்தூர் மாப்பிள்ளைய பார்த்திருக்கீங்க. நம்ம மேம் வந்து நீங்க கோயம்புத்தூர் பொண்ணா மாத்திருக்காங்க மேம்.